நல்லபடியா ஜெயிக்கணும்.
துப்பு வேணுமா?
3 தடவை
இது என்ன இந்த என்ன இந்த மிளகாய் என்ன தோட்டத்துல இது உணவுக்கு பயன்படுத்த முடியாது.
சுத்துனாதான் தீய வச்சு எரிக்கணும்.
இல்லம்மா, ஏற்கனவே செடியில பறிச்சு உணவுக்கு பயன்படுத்தலாமா? இது இல்ல, தோட்டத்தில் இருக்கிறத சொல்றேன், பயன்படுத்தலாம். இது தெரியும், அது எரிக்க வேணா. இல்ல, தோட்டத்துல இந்த மிளகாய் செடியிலிருந்து இதை பறிக்கிறீங்கள மிளகாய, இது வந்து உணவுக்கு பயன்படுத்தலாம். இது எவ்வளவு நாள் அந்த செடி வச்சா விளைச்சல் கிடைக்கும்? 6 மாசம் ஆகும்.
3.5 மாசத்துல பழம் பறிப்போம்.
3 மாசத்துல பலனுக்கு வந்துடுது. எவ்வளவு நாள் காய்க்கும்?
அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே மறு பலன் எடுக்கிற மாதிரி வரும்.
ஒரு வருஷம் இந்த மிளகாய் காய்க்கும். ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளவு காய் வரும்? ஒரு எத்தனை கிலோ தெரியாது.
மழையை பத்தி சொல்ல முடியாது. மழை பேஞ்சிருச்சுன்னா சோடையா போயிடும்.
இதெல்லாம் மானாவரி தோட்டத்துல தண்ணி பாயும்.
ஆமா, இல்ல தண்ணி பாயும். மழை லேசா பேஞ்சாலும் சோடையாயிரும்.
ஓ, வீணாயிரும்.
லைட்டா தூத்த விழுந்தாலும் அந்த மிளகா பூரா அடிச்சிடும், வெள்ளையா போயிடும்,
போன வருஷம் ரேட்டு கூட, இந்த வருஷம் 100 ரூபா இந்த ரேட்டு.
வீணா போயிடும்,
ஒரு கிலோ
இந்த மழை பெஞ்சு வீணா போச்சு.
சோடையாயிரும்.
மழை பெஞ்சா இது வீணா போயிடும்.
நம்மளுக்கு மழை பேஞ்சிருச்சு அப்படின்னா அவ்வளவுதான், அதோடைய இது சோடையா போயிடும்.
இது எவ்வளவு நாள் ஆனா ஒரு இந்த மிளகாய் இதை பிஞ்சு விட்டு எவ்வளவு நாள் அதை பறிப்பீங்க?
இது வந்து நம்ம தை மாசம் தடவு பழம். தை மாசம் வந்து இப்ப லைட்டா அப்பப்பதான் தை மாசம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்ல
இல்ல ஒரே நாள்ல தான் பறிப்பீங்களா, அப்பப்ப பறிப்பீங்களா?
அப்பப்ப பறிக்க பறிக்க பறிப்பாங்க.
தை மாசம் செலவுக்கு வர மாதிரி அப்பக்கப்ப வந்து
நன்றிப்பா.
அம்மா
ரைட், வரமா?
எங்களுக்கு பெண்களுக்கு வேலை
ரைட்.
எல்லாரும் வேலை வெட்டி எங்க ஊர்ல வேலையே இல்லை. பொம்பளைய பூரா வீட்டுலதான் இருக்கும்.
இல்ல இல்ல நெல் ஏப்பா நெல் எடுத்துக்க தம்பி.
நல்லபடியா ஜெயிக்கணும்.
துப்பு வேணுமா?
3 தடவை.
இது என்ன இந்த என்ன இந்த மிளகாய் என்ன தோட்டத்துல இது உணவுக்கு பயன்படுத்த முடியாது.
குத்துனாதான் தீ வச்சு எரிக்கணும்.
இல்லம்மா, ஏற்கனவே செடியில பறிச்சு உணவுக்கு பயன்படுத்தலாமா? இது இல்ல, தோட்டத்தில் இருக்கிறத சொல்றேன், பயன்படுத்தலாம். இது தெரியும், எரிக்க வேணா. இல்ல, தோட்டத்துல இந்த மிளகாய் செடியிலிருந்து இதை பறிக்கிறீங்களா மிளகாய, இது வந்து உணவுக்கு பயன்படுத்தலாம். இது எவ்வளவு நாள் அந்த செடி வச்சா விளைச்சல் கிடைக்கும்? 6 மாசம் ஆகும்.
3.5 மாசத்துல பழம் பறிப்போம்.
3 மாசத்துல பலனுக்கு வந்துடுது. எவ்வளவு நாள் காய்க்கும்?
அந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே மறு பலன் எடுக்கிற மாதிரி வரும்.
ஒரு வருஷம் இந்த மிளகாய் காய்க்கும். ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளவு காய் வரும்? ஒரு எத்தனை கிலோ தெரியாது.
மழையை பத்தி சொல்ல முடியாது. மழை பேஞ்சிருச்சுன்னா சோடையா போயிடும்.
இதெல்லாம் மானாவாரி தோட்டத்துல தண்ணி பாயும்.
ஆமா, இல்ல இல்ல, தண்ணி பாயும். மழை லேசா பேஞ்சாலும் சோடையாயிரும்.
ஓ, வீணாயிரும்.
லைட்டா தூத்த விழுந்தாலும் அந்த மிளகா பூரா அடிச்சிடும், வெள்ளையா போயிடும்,
போன வருஷம் ரேட்டு கூட, இந்த வருஷம் 100 ரூபா இந்த ரேட்டு.
வீணா போயிடும்,
ஒரு கிலோ
இந்த மழை பெஞ்சு வீணா போச்சு.
சோடையாயிரும்.
மழை பெஞ்சா இது வீணா போயிடும்.
நம்மளுக்கு மழை பேஞ்சிருச்சு அப்படின்னா அவ்வளவுதான், அதோடைய இது முடிஞ்சு சோடையா போயிடும்.
இது எவ்வளவு நாள் ஆனா ஒரு இந்த மிளகாய் இதை பிஞ்சு விட்டு எவ்வளவு நாள் அதை பறிப்பீங்க?
இது வந்து நம்ம தை மாசம் தடவு பழம். தை மாசம் வந்து இப்ப லைட்டா அப்பப்பதான் தை மாசம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்ல இல்ல
இல்ல ஒரே நாள்ல தான் பறிப்பீங்களா, அப்பப்ப பறிப்பீங்களா?
அப்ப பறிக்க பறிக்க பறிப்பாங்க.
தை மாசம்
நன்றி, நன்றிப்பா. ரைட், வரமா? ரைட்.
எல்லாரும் வேலை வெட்டி எங்க ஊர்ல வேலையே இல்லை. பொம்பளைய பூரா வீட்டுலதான் இருக்கும்.
இல்ல இல்ல நெல் ஏப்பா நெல் எடுத்துக்க தம்பி.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.